ஹாய், காலை வணக்கம். சூரியன் வெளில வந்துச்சு பாருங்கள். நாங்கள் கழனிக்கு நடவு நட தான் வந்து கழனி வழியாக கிளம்பிட்டோம் பாருங்கள். ஏரிக்கரை மேலே ஏறி தான் எங்கள் கழனிக்கு போகணும். நேர் வழியாக இருந்தால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு முக்கால் மணி நேரம்னா ஆகும், அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். பட் இது ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம். பாருங்கள், பாறையிலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஐ மீன் ஏரி தண்ணி தான் அந்த சந்து வழியாக வந்துட்டுருக்கு. இதை பாருங்கள், பாம்பு தோல்லாம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய பாம்பு தோல் பாருங்களேன். அப்போ எவ்வளோ பெரிய பாம்பு இருக்கு, நான் பார்த்தோன்னே பயந்தே போயிட்டேன். பெரிய பாம்பு தோல் தான். அதை பார்த்துட்டு அப்படியே ஏரிக்கரை மேலே போயிட்டுருக்கோம், நான் என் பையன் எல்லோரும். இதை பாருங்கள், ஏரி ஒரு ரம்மியமான காட்சியாக இருக்குது பாருங்கள். தாமரை மலர்ந்த ஏழைங்க எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரம்மியமாக இருக்குல்ல. நான் நடந்துக்கிட்டே தான் அப்படியே வீடியோ எடுத்தேன். இதில் பார்க்குறப்ப அப்படியே அழகாக நல்லாயிருக்கும். ஒரு குச்சா கொஞ்ச நேரம் நின்று எடுத்துருக்கலாமோ அப்படின்னு தோணுது எனக்கே. இப்போ இது பார்க்கும்போது பாருங்கள், அப்படியே அந்த ஏரிக்கே ஒரு அழகு வந்திருக்கு பாருங்களேன். நல்லா இருக்குல்ல? நல்லா தாமரை மலர்கள் அரும்பி நல்லாயிருக்கு, இலையோட நல்லாயிருக்கு பார்க்கவே. அப்படியே பார்த்துட்டே போனேன். எங்கள் ஊரின் இன்னொரு ரம்மியமான காட்சி. இந்த ஏரியில் தான் தண்ணிலாம் நிறைய மழை பெஞ்சு நிறைய ஏரி ரொம்பிச்சுன்னா அப்படியே டேம் மாதிரி தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். அதான் இந்த 3 படிக்கட்டு வழியாக ஏறி ஏரிக்கரை மேலே தான் ஏறி இங்கே கழனிக்கு போகணும். இந்த ஏரியில் என்ன ஸ்பெஷல்னால், இப்போ இந்த ஏரிக்கரை மேலே நடக்கிறோம்ல, இந்த இருக்கிற கழனியெல்லாம் நட்டுட்டோன்னு வைங்களேன், அப்படியே அந்த ஏரிக்கரை மேலேருந்து பார்க்கறதுக்கே அந்த வியூ சூப்பராக இருக்கும். அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ தான் எல்லோரும் நடவு நடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் நடவுலாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நெற்பயிர்லாம், அதான் நெற்பயிரில் அந்த நடவு வந்து கொஞ்சம் வளரும்ல, அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், பனை மரம்லாம் இருக்குது. இப்போ மே மாதம்லாம் வந்துச்சுன்னா பசங்க ஒரு பனை மரத்தை விட மாட்டாங்க. பனங்காயை வெட்டி வெட்டி சாப்பிட வேண்டியதான். அதான் நுங்கு அதெல்லாம் சொல்லுவாங்களே அது. இங்கே பாருங்கள், நம்ம ஃபைனலாக நம்ம கழனிக்கு வந்துட்டோம் பாருங்கள். இந்த கழனிலாம் நேற்றே நட்டாச்சு. இன்னும் ஒரு 2 கழனி இருக்குது. இன்றைக்கி நேற்று வேலை முடிஞ்சது போக இந்த 2 கழனி இருக்குது. அதை நட தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். எனக்கு நானும் நட்டேன்தான், ஆனால் எனக்கு வீடியோ எடுக்க யாரும் ஆள் இல்லை. அதனால் நான் நட்டு முடித்து தான் வீடியோ எடுத்தேன். இதோ பாருங்கள், இறங்கியாச்சு. நாற்றுலாம் எடுத்து இந்த 2 கழனி தான் நடவு. நாற்றுலாம் எடுத்துன்னு போய் அங்கே கொட்டிட்டு அப்படியே நட வேண்டியது தான் பாக்கி. இந்த மிளகா செடி புல் முளைஞ்சி போச்சு, நிறைய களை வெட்டணும். பாருங்கள், வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், போய் நட வேண்டியது தான். அண்ணாண்ட வந்து இது ஓட்டிகிட்டு இருக்கு, பரம்பு ஓட்டிகிட்ருக்காங்க பாருங்க, நட்டுட்ருக்காங்க பாருங்க. நான் ஏறிட்டேன், என் மனையும் ஏறிட்டேன். ஒரு ஒத்திக்கு 4 மனை, பெரிய சின்ன கழனின்றதுனால 4 மனை, பெரிய கழனியாக இருந்தால் 3 மனை. இப்போ 80 ரூபா கூலியாம். நான் கல்யாணம் பண்ணின்னு வந்த புதுசில் 60 ரூபா, இப்போ 80 ரூபா. சாரி 50 ரூபா, இப்போ 80 ரூபா. உங்களுக்கு இந்த விவசாய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.